விருத்தாச்சலத்தில் உள்ள விருத்தகிரீஸ்வரர் திருக்கோயில். இந்த கோயிலில் என்ன விசேஷம்னு நம்ம பார்த்தோம்னா, ஐந்து கோபுரங்கள், ஐந்து மண்டபம், ஐந்து தேர், ஐந்து விநாயகர், ஐந்து கொடிமரம், ஐந்து தீர்த்தம் என பெருமைக்குரியது இந்த கோயில். இந்த கோயில் சுமார் மூவாயிரம் வருடங்களுக்கு முன்பு செம்பியன் மாதேவி என்ற சோழ அரசியால் கட்டப்பட்டதாகும். இந்த கோயிலை சுற்றி இருக்கிற மதில் சுவத்தோட உயரம் சுமார் இருபத்தாறு அடி உயரம் கொண்ட மதில் சுவரை கொண்டதாகும். அதோடு இல்லாமல் இந்த கோயிலோட தலவிருஷமாக இருக்கிறது வன்னி மரம். இந்த வன்னி மரத்தோட வயது சுமார் இரண்டாயிரம் வருடத்துக்கு மேல் என கணக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த கோயிலில் மற்றொரு விசேஷமாக இருக்கிறது ஆலத்து விநாயகர் கோயில். இந் அதாவது தரைமட்டத்திலிருந்து சுமார் பதினெட்டு அடி கீழ் நோக்கி சென்று நிலவறை கோயிலாக ஒரு கோயில் அமைச்சிருக்காங்க. இந்த இங்கே இருக்கிற விநாயகரை நாம் தரிசனம் செய்யணும்னா பதினெட்டு படிகளை கீழ் நோக்கி சென்று தான் இவரை தரிசனம் செய்யணும். அதோடு இல்லாமல் இந்த கோயிலில் கர்ப்பகிரகத்தையும் உள்ளே இருக்கிற மண்டபத்திலும் சுற்றி இருக்கிற ஒவ்வொரு.